தோல்விக்கு இதுதான் காரணம், கண்டிப்பாக இதை மட்டும் செஞ்சிருந்தால் கண்டிப்பாக தோல்வி கிடச்சிருக்காது அப்படின்ட்டு பவன் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காருங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் வர்சஸ் பார்த்தீங்கன்னா U Mumba match பார்த்துருப்பீங்க. என்னங்க சொல்கிறது, இந்த மேட்ச் அப்படிங்கிறது பார்த்தா தமிழ் தலைவாஸ் கையில் தான் இருந்துச்சு, முழுக்க முழுக்க தமிழ் தலைவாஸ் கையில் தான் இருந்துச்சு. ஆனால் வந்து கடைசி பத்து நிமிஷத்தில் என்ன பண்ண முடியுமோ பண்ணி U Mumba அணி அசால்ட்டாக வெற்றி பெற்றாங்க. ஸோ குறிப்பாக சொல்ல போனால் ஃபஸ்ட் ஹாஃபில் செம்மையாக ப்ளே பண்ணாங்க தமிழ் தலைவாஸ் டீம். ஈக்குவலாக போயிட்டு இருந்துச்சு, ஈக்குவலாக இல்லை லீடிங்கில் போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் பத்து நிமிஷத்தில் ஃபஸ்ட் எடுத்தோன்னு அவுட் பண்ணாங்க. ஸோ அடுத்த பத்து நிமிஷத்தில் ஸோ ஒட்டுமொத்தமாக மேட்ச் மாறி தமிழ் தலைவாஸ் கையிலேருந்து மேட்ச் போகி அசால்ட்டாக U Mumba அணி ஸோ இப்போ கம்பேக் கொடுத்து வெற்றியை வந்து பதிவு பண்ணாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் U Mumba அணி பார்த்தீங்கன்னா மேட்ச்லேயே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் நம்ம நம்ம கையில் தான் மேட்ச் இருந்துச்சு. ஆனால் எப்படி தான் மேட்ச்க்குள்ளே வந்தாங்கன்னு தெரியலங்க. கடைசி பத்து நிமிஷத்தில் தமிழ் தலைவாஸ் டீம் செம்மையாக தவறு பண்ணியிருந்தாங்க. அந்த தவறை கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிடிச்சி மேலே வந்துட்டாங்க U Mumba அணி. ஸோ வெற்றி வந்து U Mumba அணிக்கு தான் போயிருக்கு. ஒரு மிகப்பெரிய வெற்றிங்க. ஸோ முப்பத்தி மூணு முப்பத்தாறு அப்படிங்கிறத தமிழ் தலைவாஸ் டீம் மூணு பாயிண்ட் வித்தியாசத்தில் தோத்தாச்சுங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் எங்கே தோத்தாங்க அப்படின்னா ஸோ லாஸ்ட் பத்து நிமிஷத்தில் தோத்துருப்பாங்க. ஸோ லாஸ்ட் பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இருபத்தெட்டு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் லீடில் இருந்திருப்பாங்க. ஸோ வாய்ப்பே கிடையாது, கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணிடுவாங்க அப்படி எதிர்பார்த்தோம். பத்து நிமிஷம் தான் ஈஸியாக போயிடும் எதிர்பார்த்தோம். ஆனால் அங்கே தான் பவன் சார் ரைடுக்கு போய் ஸோ அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் அவுட் ஆகி ஒட்டு மொத்தமாக மேட்சே முடிச்சு விட்டாங்க. ஸோ குறிப்பாக சொல்லப்போனால் பவன் சார் இருக்கார் இல்லையா, கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருந்தார். அந்த மிஸ்டேக்கை சரி செய்ய முடியல. அவர் பண்ண அந்த ஒரு மிஸ்டேக்கால் ஒட்டுமொத்த டீமே கொலாப்ஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ ஒன்றுமே பண்ண முடியல, போய் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் எல்லாருமே பண்ண அவுட் ஆனாங்க. ஸோ ஆல் அவுட் ஆயாச்சு. ஸோ கிட்டத்தட்ட லாஸ்ட் ஹாஃபில், அதாவது லாஸ்ட் பத்து நிமிஷத்தில் தமிழ் தலைவாஸ் டீம் ஆறு பாயிண்ட் மட்டுமே எடுத்தாங்க. அதே U Mumba அணி பதினெட்டு பாயிண்ட்டுங்க. கடைசி பத்து நிமிஷத்தில் நம்ம ஆறு பாயிண்ட்டு, U Mumba அணி பதினெட்டு பாயிண்ட், கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமாக எடுத்து தமிழ் தலைவாஸ் டீமை அசால்ட்டாக வீழ்த்திட்டாங்கன்னு சொல்லலாம். அதுவும் திக் திக்காக போயிடுச்சு, யார் வெற்றி பெற போகிறா, என்ன நடக்கும் அப்படிங்கிறத கடைசி வரையும் கடைசி ரைடு வரையும் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வெற்றி மட்டும் நமக்கு கிடைக்கலங்க. செம்மையாக வந்து போராடணும், ஆனால் வெற்றி கிடைக்கல. ஸோ ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்லலாம் U Mumba அணிக்கு. ஏன்னா எங்கேயோ இருந்த மேட்சை வெற்றி பெற முடியாது அப்படின்னு தெரிஞ்சும் ஸோ இந்த அளவுக்கு கம்பேக் கொடுத்து அசால்ட்டாக வந்து கடைசியில் வெற்றி பெற்றாங்க இல்லையா, அங்கே தான் பண்ண ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். தோல்விக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட அந்த ஒரு ஃபாஸ்ட்டுங்க தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக ரைட் பண்ணாங்க. கொஞ்சம் கேம் வந்து ஸ்லோ டவுன் பண்ணிக்கலாம், ஸ்லோ பண்ணாமல் ஸோ அந்த மொமெண்டம்லேயே போயிட்டு இருந்தாங்க. வேகமாக பாயிண்ட் எடுக்கணும், ஸோ கேமை ஸ்லோ பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வேகமாக பாயிண்ட் எடுத்ததுனால தான் இப்படி ஒரு சூழ்நிலை மாட்டிக்கிட்டாங்க. ஸோ நம்ம கேம் வந்து ஸ்லோ டவுன் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணி அப்படி போயிருந்தால் கண்டிப்பாக வெற்றி நமக்கு கிடச்சிருக்கும். ஸோ டைம் அப்படிங்கிறது வேஸ்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம டீம் பார்த்தா எட்டு பாயிண்ட் லீடுங்க, ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்டில் எட்டு பாயிண்ட் லீடு இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த டைம் வேஸ்ட் பண்ணி நம்ம வந்து போயிருக்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணால் வேகமாக வந்து கேம் விளையாண்டு கடைசியில் மேட்சே முடிஞ்சு போச்சுங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மேட்சை கொண்டு போனாங்க. ஸோ எதிர்பார்க்கவே தோல்வி கிடைக்கும் அப்படிங்கிறது. ஸோ பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்து தமிழ் தலைவாஸ் டீம் விளையாண்டாங்க. ஸோ ஆனால் ஈஸியாக அந்த போட்டியை வந்து கோட்டை விட்டாங்க. அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக அந்த போட்டிங்க. ஸோ ஈஸியாக வெற்றி பெற்றுருவாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நான் ஃபஸ்ட்லேருந்து தமிழ் தலைவாஸ் டீம் கம்பேக் பண்ணி செம்மையாக வந்து ப்ளே பண்ணாங்க. அதுக்கப்புறம் கடைசி பத்து நிமிஷத்தில் ஒட்டுமொத்தமாக மேட்ச் முடிஞ்சு போச்சு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், தோல்விக்கு யார் காரணம், என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கருத்தில் போடுங்க.